Hello friends, welcome to Seeju's vlog. நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா திருநெல்வேலியில் இருக்கிற athangarai தர்காவுக்கு தான் வந்திருக்கோம். ரொம்ப ஃபேமஸான தர்கா, உங்களை நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த தர்கா. நாங்கள் ரொம்ப ரொம்ப நாளாக பிளான் பண்ணிகிட்டே இருந்துட்டு செட்டே ஆகலை. சரி திடீர்னு அன்பிளானடாக டக்குன்னு வந்து தக்கல்ல புக் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து புதன்கிழமை சாரி திங்கக்கிழமை கிளம்பியிருக்கோம். திங்கக்கிழமை நைட் வந்து இங்கே வந்துட்டோம். இங்கே எல்லா நாளுமே இப்படி தாங்க கூட்டமாக இருக்குது. வியாழக்கிழமை ஸ்பெஷலி ரொம்ப கூட்டமாக இருக்குது. நாங்கள் அதில் அங்கே அந்த பள்ளியிலேருந்து மறுநாள் காலையில் வந்து எங்கே போயிட்டுருக்கோன்னா மஸ்தான் பள்ளின்னு ஒன்று இருக்குது, அப்புறம் ஒரு பீச் இருக்குதுன்னு சொன்னாங்க. இங்கிருந்து வந்து 1 hour travel போல் இருக்குது அது. அப்போ சரி ஒரு ஜீப் அங்கேருந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு அப்படியே போகலான்னு சொல்லிவிட்டு இப்போ நாங்கள் ஜீப்பில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். நீங்கள் வந்து எங்கேருந்து வர்றதா இருந்தாலும் நீங்கள் வந்து கரெக்டான ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுங்கள். நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா திருநெல்வேலிக்கு எடுத்துட்டோம். பட் திருநெல்வேலியிலேருந்து லாஸ்ட் ஸ்டாப் வந்து வள்ளியூர். இதுதான் லாஸ்ட் ஸ்டாப் போல் இருக்குது வள்ளியூர். இங்கேருந்து இறங்குறது தான் கரெக்டாக இருக்கும். இங்கேருந்து இறங்குனீங்கனாலே உங்களுக்கு வந்து 2 மணி நேரத்துக்கு ட்ராவல் இருக்குங்க. தர்காவுக்கு வந்து சேர்றதுக்கு, இந்த பள்ளியை வந்து நம்ம அடையிறதுக்கு வந்து 2 மணி நேரம் இருக்குது. அங்கேருந்து ஒரு ஆட்டோ ஆர் ஜீப் இல்லைன்னா பஸ் எதில் வேணாலும் வரலாம். நிறைய பஸ் அங்கே நிற்கிது காலையில். நீங்கள் எது வேணால் பிக் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து ஆட்டோவில் தான் வந்தோம். 2 மணி நேரங்க, 2.25 மணி நேரம் கிட்டத்தட்ட ஆகுது நாம் வள்ளியூர் ஜங்ஷன்லேருந்து இங்கே வர்றதுக்கே. அப்படின்னா திருநெல்வேலியிலேருந்து உங்களுக்கு வர்றதுக்கு வந்து ரொம்ப டிலே ஆகும். ஸோ நீங்கள் எடுக்கும் போதே வள்ளியூர்னு எடுத்துக்கோங்க. இந்த தகவல்களை முக்கியமாக உங்கள்கிட்ட சொல்லணும்னு சொல்லி தான் ஞாபகம் வச்சுட்டே இருந்தேன். நீங்கள் அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. பிளான் பண்ணும்போது வள்ளியூர்னு புக் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் வந்து அந்த பீச்சு கிட்டே வந்துட்டோம். எக்ஸாக்டாக பீச் பக்கத்தில் வந்துட்டோம். ஒரு வெயில் தான், ஆனால் அந்தளவுக்கு வெயில் இல்லை, ஓரளவுக்கு வெயில் இருக்கிற இடம் தான் திருநெல்வேலி. உங்களுக்கு சொல்லவே வேண்டாம், வெயில் இருக்கிற இடம் தான். இதுலேருந்து நாம் வந்து நடந்து போனோம். நாங்கள் என்ன பண்ணோன்னா எல்லாருமே ஸ்லிப்பரை கழட்டி கையில் எடுத்துக்கிட்டோம். ஏன்னா அந்த மணலில் நடக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னு. அதான் அங்கே தெரியுது பாருங்கள், அதுதான் மஸ்தான் பள்ளின்னு சொன்னாங்க. அங்கே யாரும் அவ்வளோக்கு வர்றதில்லை. என்னென்னு கேட்டிங்கன்னா ஆள் நடமாட்டமே இல்லைங்க. அந்த பீச்சும் வந்து ஒரு நல்ல ஆழமான பீச்சுங்க. உங்களால் விளையாடுறதுக்கெல்லாம் முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. நல்ல மண் சூடுங்க. எல்லோரும் வந்து இது பண்ணிக்கிட்டோம். அதுதான் எங்கள் பெரியக்கா ஃபோனை கையில் எடுத்துகிட்டு நடக்கிறாள், அவள் தான் எங்கள் பெரியக்கா. பெரியக்கா, சின்னக்கா, எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, இவர், நாங்கள் எங்கள் ஃபேமிலி மட்டும்தான் சேர்ந்து வந்தோம்.
ரொம்ப நல்லா இருந்ததுங்க இடம். அமைதியாக இருக்குது, ஆளே இல்லை. இந்த மாதிரி இதெல்லாம் ஏற்கனவே கட்டியிருக்காங்க, எதுக்காகன்னு தெரியல, ஆனால் பயன்படுத்தாமல் அப்படியே இருக்குது. ஒரு கொடி மரம் இருக்குது தனியாக. இதுதான் அந்த பள்ளிங்க. எவ்வளோ குவைட்டு தெரியுங்களா, அவ்வளோ அமைதியாக இருக்குது. உள்ளே உட்காந்தோம்னா நம்மள அறியாமல் நம்ம வந்து தூங்கிடுவோம். அந்த அளவுக்கு உங்களுக்கு காத்தோட்டமாக அலையோட சத்தத்துக்கு செமையான இடங்க இது. ரொம்ப ரம்மியமாக இருந்துச்சுங்க. பாருங்கள் உள்ள இதுதான் அந்த ஜாரம். அங்கே ஒருத்தர் இருந்தார் ஓதுறதுக்கு. அவர் இதுக்குள்ளே போய் நாங்கள் ஒரு 15-20 நிமிஷம் உட்காந்துருப்போம். அதான் சொல்கிறேங்க, ரொம்ப அமைதியாக நல்லா இருந்தது. நாங்கள் உள்ளே போய் கொஞ்ச நேரம் உட்காந்து இந்த திக்கர்லாம் சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழித்து வெளியே வரலாம் அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் அங்கே போய் உட்காந்துட்டோம். உட்காந்துட்டு சரின்னு அப்படியே கொஞ்சம் பீச் பக்கம் வந்துட்டோம். பீச் வந்து ஆழம். ஸோ யாரும் விளையாடுறதுக்கு அங்கே தடைன்னெல்லாம் போடலை. பட் எங்களுக்கே அங்கே யாரும் விளையாடாதங்காட்டிக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி பயமாக இருந்தது அந்த பீச்சை பார்க்குறக்கே. கால் வச்சு பார்த்தப்போ ஆழமாக ஃபீல் ஆச்சு. அந்த நமக்கு வந்து தண்ணி வந்து அப்படியே வடிஞ்சு அப்படி தானே இருக்கும், இது அப்படி இருக்கலை. நெட்டு குத்தலாக அங்கே இறங்குற மாதிரி ஃபீல் ஆச்சு. ஸோ நாங்கள் வரும்போதே ஒரு அம்மா சொன்னாங்க, பீச்சுக்கெல்லாம் போயிடாதீங்கங்க, அது ஆழமானது அப்படின்னு சொல்லி அங்கே கைடு மாதிரி ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்க எங்ககிட்ட சொன்னாங்க. அதனால் நாங்கள் முன்னாடி அந்த அலைக்கிட்ட மட்டும் கொஞ்ச நேரம் கால் நனைச்சி கொஞ்சம் விளையாண்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி மட்டும் ஃபேமிலியோடு சேர்ந்து போனோம். பாருங்கள் எவ்வளோ பெரிய பீச்சு, பட் ரொம்ப அமைதியாக யாருமே விளையாடுறதுக்கு இல்லாமல் ஒன்றுமே இல்லை. யாரும் குளிக்கிறதுக்கு எதுக்குமே இங்கே இல்லை. மீன் பிடிக்கிறதுக்கு கூட ஆள் இல்லைன்னு பாருங்களேன். அந்த அளவுக்கு இங்கேருந்து அவ்வளோ தூரம் ஒரு மனுஷன் இல்லை. நாங்கள் மட்டும்தான் சும்மா விளையாண்டுக்கலாம் அப்படின்ட்டு கால் நனைச்சிட்டு இருந்தோம் எங்கள் ஃபேமிலியோட. அது அப்பா வேண்டாம் வந்துருங்க வந்துருங்கன்ட்டே இருந்தார். அதனால் நாங்கள் ரொம்ப நேரம் நிற்கலை. சரி கொஞ்சம் அந்த வீடியோ ஃபோட்டோஸ் மட்டும் எடுக்கிறதுக்கு வேண்டிட்டு கொஞ்ச நேரம் அங்கேயும் இங்கேயும் இது பண்ணிகிட்ருந்தோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, நல்லா ரம்மியமான இடங்க, ரொம்ப அழகாக இருந்தது. நாங்கள் இது வந்து போகும்போது ஒரு ஆஃப்டர்நூனுக்கு மேலே ஒரு 3 o'clock மேலே போயிருப்போம்னு நினைக்கிறேன். நைட்டு மட்டும் தயவு செஞ்சு வந்துடாதீங்க, காடுங்க, அதோட வழி ஃபுல்லாக காடு, ஆள் நடமாட்டம் ரொம்ப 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 கம்மியான பிளேஸ் இதுதான். அவ்வளோ கம்மியாக இருந்துச்சு ஆள். நாங்கள் வர இடம் ஃபுல்லாக வெறும் என்ன சொல்கிறது காடுமா ஊதை இந்த மாதிரி தான் இருந்துச்சு. சுத்தமாக அங்கே யாரும் புழக்கம் இல்லாத மாதிரி இருந்தது. அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ நீங்கள் வரீங்கன்னா ஏர்லி மார்னிங் வாங்க, இல்லைன்னா ஆஃப்டர்நூன் ஒரு 3 o'clock வந்தீங்கன்னா 4 o'clock போகிற மாதிரி பண்ணிக்கோங்க. இது இந்த மரம், அது என்ன மரம், இந்த ஒரு மஞ்சள் கலர் பூ, இந்த முன்னையெல்லாம் கீழே விழுந்துட்டாலாம் தூக்கி காலில் எல்லாம் தேய்ச்சிக்குவாங்க, அந்த மாதிரி ஒரு பந்துக்காயா பொம்பரக்காயா என்னமோ சொல்லுவாங்க, அதுதான் அந்த மரம். அந்த மரத்துக்கடியில் தான் கொஞ்சம் நிழல், கொஞ்ச நேரம் அங்கேயும் நின்னோம். அப்படியே நின்றுட்டு வெளியே போயிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா அது வந்து 1 hour நமக்கு அங்கே டைம்.
அந்த ஜீப்பில் வந்தோம்னா 1 ஹவர், 1 ஹவருக்கு நம்ம அந்த பீச்லேயும் இருந்துக்கலாம், இல்லை பள்ளியிலையும் இருந்துக்கலாம். இது எங்கள் ரூம்லேருந்து வெளியே நாங்கள் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லோரும் வந்துட்டுருக்குறாங்க. ஆக்சுவலி நிறைய பேர் வந்து போயிட்டே இருக்கிறாங்க. ரூமெல்லாம் அவ்வளோ ஃபுல்லுங்க. நாங்கள் போனது வந்து ஃபங்க்ஷன் டைம் எல்லாம் போகல. பட் இருந்தாலுமே ரொம்பவுமே ரூமெல்லாம் வைக்க இல்லாமல் இருந்தது. இன்னொன்று ரொம்ப ஹீட்டாக, அதனால் நாங்கள் என்ன பண்ணோன்னா, சரி நம்ம கொஞ்சம் ஏசி ரூமாகவே எடுத்துக்குவோம், இந்த இதெல்லாம் வேண்டான்ட்டு ஒரே ரூமு ஃபுல்லாக 2 காட் இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு எல்லோரும் ஒரே ரூமில் இது பண்ணிக்கிட்டோம். இது வந்து எங்கள் ரூம்லேருந்து மேலே இந்த பக்கத்துலேருந்து பார்த்தோன்னா தெரிகிற இடம். இதுவும் பள்ளியை சார்ந்த இடம்தான். அதுக்கப்புறம் பள்ளி ரொம்ப அமைதியாகவும் நீட்டாகவும் இருக்குங்க. 24 மணி நேரம் உங்களுக்கு பிரியாணி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்கங்க. எவ்வளோ பிரியாணி வேணாலும் நீங்கள் வந்து க்யூ நின்று வாங்கி சாப்பிட்டுக்கலாம். பிரியாணி அப்புறம் வந்து அவங்கவுங்க என்னென்ன முடியுமோ, அப்புறம் பாலும் தேங்காய் பாலும் பழமும் தாங்க ஸ்பெஷல். நீங்கள் அதை சாப்பிட்டே வயிறு நிறைஞ்சிரும். ஃபுல்லாக தேங்காய் பாலும் பழமும் நம்ம சும்மா உட்காந்துட்டு இருந்தாலும் நம்ம கையில் கொண்டு வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. நாமளும் இங்கே வந்து அவங்களுக்காக இது பண்ணுறது வந்து தேங்காய் பாலும் பழமும் தான். இதுதான் பள்ளியோட ஃபுல் வியூவு. மதியானம் ஆச்சுன்னா நிறைய பேர் வந்து சாப்பாடு தாங்க. உண்மையாலுமே சாப்பாடும் நம்ம சும்மா சொல்லக்கூடாது, அன்னதானங்கிற பேரெல்லாம் இல்லைங்க, ரொம்ப நீட்டாக பண்ணுறாங்க. இந்த ஆடுகள்லாம் அங்கே நேர்ந்து விடப்பட்டது தான். தனிமையாகவே அதுவாக சுற்றிக்குது, யாரும் கண்காணிப்பெல்லாம் இல்லை, அது பாட்டுக்கு அங்கே இருக்குது. யார் யார் நேர்ந்து விடுறாங்களோ அது. நாங்கள் அங்கே வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுதோம். ஜும்மா தொழுதுட்டு அன்னைக்கு நைட்டே நாங்கள் வந்து வண்டி ஏறிட்டோம்.